Hello friends, welcome to secret of samayal. இன்றைக்கி நம்மளோட தோட்டத்தில் நம்ம இஞ்சி ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். இந்த இஞ்சி செடியோட அந்த பச்சை தன்மையெல்லாம் போய் இந்த மாதிரி சருகாக மாறினதுக்கப்புறம் நம்மளோட இஞ்சி ஹார்வெஸ்ட்டுக்கு ரெடி அப்படின்னு அர்த்தம். இந்த இஞ்சி வந்து ஒரு 7-8 மாதம் முன்னாடி நாங்கள் விதைச்சது. மார்க்கெட்லேருந்து நம்ம வாங்கிட்டு வர ரெகுலர் இஞ்சி தான். கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, ஒரு மாதிரி பச்சை இஞ்சியாக இருந்துச்சு. அதுலேருந்து முளைச்சிருந்த கொஞ்சம் லேசான ஒரு பகுதியை மட்டும் ஒடிச்சு ஒடிச்சு நாங்கள் ஒரு 2-3 பேக்கில் போட்டு வச்சுருந்தோம். இந்த மாதிரி பெருசாக மண் கலவை எல்லாமே ஒன்றும் ரொம்ப ஸ்பெஷலாகலாம் எதுவும் இல்லை. மண் அப்புறம் கொஞ்சமாக ஆர்கானிக் குப்பை அதெல்லாம் போட்டு நம்ம வச்சு வளர்த்துனது தான் இது. ஏற்கனவே ஒரு செடி நாங்கள் எடுத்துட்டோம். அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3/4 கிலோ அளவுக்கு இஞ்சி தேறிச்சு. இதுலேயுமே பாருங்கள், அரை கிலோவுக்கு மேலவே இருக்கும் இந்த இஞ்சியும். ஜஸ்ட் ஒரு பிட்டு இஞ்சி வச்சது எவ்வளோ இஞ்சி ஆயிருக்கு. ஆனால் இப்போ மார்க்கெட்டில் நம்ம போய் இஞ்சி வாங்குறதுக்கு விலையை கேட்டோம்னா தலையே சுற்றிரும். கோல்டு கூட வாங்கிடலாம் போல். இஞ்சி வாங்குறதுனா அவ்வளோ ரேட்டு சொல்கிறாங்க. சட்னிக்கு போடுற அளவுக்கு மட்டும் இஞ்சியை கொடுத்துட்டு இதுதான் 5 ரூபா 10 ரூபான்றாங்க. ஆனால் இது வளர்த்துறது ரொம்பவே ஈஸி. உங்களுக்கு பெரிய ஸ்பேஸ்லாம் தேவையில்லை. ஜஸ்ட் ஒரு பக்கெட்லேயோ இல்லை ஒரு கவர்லேயோ கூட நீங்கள் வந்துட்டு அழகாக வளர்த்தலாம். ஒரு சின்ன பிட்டு, கொஞ்சம் முளப்பு இருக்கிற மாதிரி பிட்டு இருந்துச்சுன்னா போதும். அதை எடுத்து நம்ம நட்டி வச்சோம்னாலே, இங்கே பாருங்கள், இதில் தெரியுதா, இந்த முளப்பு இருக்கிற இடத்த கட் பண்ணி வச்சோம்னாலே போதும், அழகாக.